பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஆமோஸ் தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தை எட்டு. தலைவராகிய ஆண்டவரின் கண்கள் பாவம் செய்யும் அரசை உற்று பார்க்கின்றன. மண்ணுலகில் இராதபடி அதை நான் அழித்து விடுவேன். ஆயினும் யாக்கோப்பின் வீட்டாரை நான் முற்றிலும் அழிக்க மாட்டேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு உமது பரிசுத்த இறை வார்த்தையை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் எங்களோடு பேசி எங்களுடைய ஆன்ம உணவாக உமது இறை வார்த்தை கடந்து வருவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். உமது பிள்ளைகளாகிய எங்களை பலப்படுத்தி, சீர்படுத்தி, ஆசீர்வதித்து, உன்னத பலத்தை கொடுத்து, பரிசுத்த ஆவியின் கனிகளை கொடுத்து, உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ எங்களை ஆசீர்வதித்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. என்னோடு இணைந்து ஆயிரக்கணக்கான மக்கள் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டு நன்றி செலுத்தி கொண்டு இருக்கிறார்களே, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. அநேக மக்களுக்கு இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக உந்துதலை கொடுத்து ஒவ்வொரு நாளும் உமது திரு சமூகத்திலிருந்து ஜெபிக்க நீர் ஆசீர்வாதத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உன்னத தகப்பனே, பெரியவரே, பரிசுத்தரே, இந்த நாளிலே நீர் மட்டுமே எங்களுக்கு ஆண்டவராகவும், நீர் மட்டுமே எங்களுக்கு உற்ற நண்பராகவும், நீரே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தக்கூடிய தாயும் தகப்பனுமாகவும் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது தீமை எங்களை அணுகாது, அது எங்கள் மீது வராது என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலும் கூட நாங்கள் பாவம் செய்து நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய பாவத்திற்கு இந்த உலகத்தில் மருந்து மாத்திரைகள் கிடையாது. எங்களுடைய பாவத்திற்கு மருந்து உமது பரிசுத்த இரத்தமே என்பதை நாங்கள் அறிகின்றோம். நீர் எங்களுக்காக கெத்செமனி தோட்டத்தில் இரத்தம் சிந்தினீரே, எங்களுடைய பாவங்களை நினைத்து ஆண்டவரே நீர் ஜெபித்த பொழுது உமது பரிசுத்த உடலில் இருந்து உமது இரத்தம் எலும்புகளையும் ஆண்டவரே நரம்புகளையும் பீய்த்து கொண்டு வெளியிலே வந்ததே சுவாமி. இந்த நாளிலும் அதே பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ, ஐயோ என் ஆண்டவருக்கு எதிராக நான் பாவம் செய்து விட்டேனே, என் ஆண்டவரை நான் சிலுவையில் அறைந்து விட்டேனே, எனக்காக அவர் கெத்செமனே தோட்டத்திலே இரத்தம் சிந்தினாரே, எனக்காகவும் என்னுடைய பாவங்களுக்காகவும் அந்த கல்வாரி சிலுவையை சுமந்து கொண்டு சென்ற பொழுது ஆண்டவரே அடித்து நொறுக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு அவமானத்திற்கு உள்ளாக்கப்பட்டாரே ஆண்டவரே, அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் என்று சொல்லி ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளுடைய பாவங்களை நினைவு கூர்ந்து உமது தூய இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து புனிதப்படுத்தி பரிசுத்த வாழ்க்கை வாழ அவர்களை ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அநேக பேர் தகப்பனே உமது வார்த்தைகளை கேட்டும் உமது பிரசன்னத்தை உணர்ந்தும் தங்களுடைய வாழ்க்கையிலே வந்த கஷ்டங்களை நினைத்து உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்களுடைய செயல்களை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்களுடைய நடத்தையை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்கள் கடந்து செல்லக்கூடிய பாதைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். உலகபூர்வமான மாயைக்குள் சிக்கிவிட்டு என் ஆண்டவரை விட்டு வெளியிலே சென்று விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாள் எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய நாட்டிலும் ஒரு உண்மம் உன்னதமான நாள் என்பதை நாங்கள் அறிகின்றோம். ஆண்டவரே, எலெக்ஷன் முடிஞ்சு ஆண்டவரே அந்த ஒரு ரிசல்ட்டுக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் நீர் சந்திப்பீராக, மாற்று அரசை கொடுப்பீராக. ஆண்டவரே, பாவம் செய்யக்கூடிய அரசை நீர் உற்று நோக்குகிறீர் என்று இந்த நாளிலே எங்களுக்கு உமது வார்த்தையின் வழியாக பேசியிருக்கின்றீர். ஆம் தகப்பனே, அரசர்கள் கொண்டு வரக்கூடிய சட்ட திட்டங்கள் மக்களுக்கு உகந்ததாய் இருக்க வேண்டும். பாவம் செய்திருந்தால் அரசுகளை நீர் மன்னித்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலே உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகின்றோம் தகப்பனே, மாற்று அரசை நீர் எங்களுக்கு தாரும் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நீர் தரக்கூடிய அரசு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு அரசாக இருக்க வேண்டுமாயும், அந்த அரசு செய்யக்கூடிய எல்லா செயல்களும் என் ஆண்டவருக்குடைய இதயத்தை மகிமைப்படுத்தக்கூடியதாய் இருக்கும்படியாகவும் அதை பின்பற்றக்கூடிய எல்லோருமே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உணர்ந்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் பொய்யா பொய் சொல்லியும் பித்தலாட்டங்களில் ஈடுபட்டும் மக்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கக்கூடிய அரசை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாளிலே மக்களை ஏமாற்றி பிழைத்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எம்எல்ஏ எம்பியை ஒப்புக் கொடுக்கின்றேன். சீஃப் மினிஸ்டர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கவர்னர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இவர்கள் எல்லோருமே இந்த உலகத்தில் தன்னுடைய வாழ்க்கைக்காகவும் தன்னுடைய பதவிக்காகவும் தன்னுடைய இருக்கக்கூடிய தன்னுடைய பிள்ளைகளுக்காக மட்டுமே வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஏழை எளிய மக்களை கருணை கண் பாராதபடி இந்த உலகத்திலே அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அப்படிப்பட்டவர்களை நீர் சந்திப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உன்னத தகப்பனே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது எந்த ஒரு அரசாங்கத்திற்கும் நீர் துணை போனதாக நாங்கள் கேள்விப்பட்டது இல்லை, நாங்கள் வாசித்ததும் இல்லை. ஆனாலும் தகப்பனே, இந்த நாட்களிலே நாங்கள் பார்க்கின்றோம், அநேக மத தலைவர்களும் கூட உம்மை அறிந்தவர்களும் கூட அரசியல்வாதிகளுக்கு துணை சென்று தங்களுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகிறது. தகப்பனே, நீரே பெரியவரும் உன்னதருமாக இருக்கின்றீர். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம், மன்னவனின் மனம் ஆண்டவரின் கையுக்குள் அடங்கி இருக்கிறது, வாய்க்கால் நீரை போல் அவர் அதை தன் விருப்பப்படி திருப்பி விடுகிறார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்களுடைய இந்திய தேசத்திற்கு ஒரு மீட்பு வருவனவாக, இந்திய தேசத்தில் உள்ள மக்கள் ரட்சிக்கப்படுவார்களாக, இந்திய தேசம் முழுவதும் என் ஆண்டவருடைய கரத்துக்குள் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இங்கு வாழக்கூடிய மக்களுக்காகவும் நீர் ரத்தம் சிந்தினீரே, இந்த மக்களை மீட்டு ரட்சிப்பதற்காக உம்மையை பலியாக கொடுத்தீரே. அதை அறிந்து கொண்டு இந்த பிள்ளைகள் மனம் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். என்னோடு இணைந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு. ஆண்டவரே, அநேக பேர் ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்கள், ஏன் இவ்வளவு தொந்தரவுகள், ஏன் இப்படி நோய் நொடிகள் என்று சொல்லி தன்னையே உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து தன்னுடைய குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் உறவினர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே. தகப்பனே, அவர்களுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. பிள்ளைகள் ஒவ்வொருடைய கூக்குரலையும் கேட்பீராக. இந்த நாட்களிலும் கூட அவர்களின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உணர்ந்து கொண்டு, அறிந்து கொண்டு, புரிந்து கொண்டு அவர்கள் பரிசுத்த வாழ்க்கை வாழ்வார்களாக. கேன்சர் நோயினாலும் எய்ட்ஸ் நோயினாலும் பல வகையான கொடுமையான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இவருடைய நோய்களை தொட்டு குணமாக்குவீராக. பரிசுத்த தன்மையோடு அவர்கள் வாழவும் ஆண்டவரே, நோய் நொடிகளிலிருந்து வெளியிலே வந்து என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாகவும் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அற்புதங்களை செய்கிறவரே, அதிசயங்களை செய்கிறவரே, உண்மையுள்ள தெய்வமே, நிறைவாழ்வை கொடுக்கிறவரே, எல்லா பிள்ளைகளுக்கும் நிறைவாழ்வை கொடுப்பீராக. இந்த நாளிலும் கூட முத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாரும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். என் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களைப் போல இந்த ஆத்துமாக்களும் நித்திய இளைப்பாறுதலை பெற்றுக் கொள்வார்களாக. தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக கண்ணீரோடு பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுங்கம்மா. நாங்களும் விடுதலை பெற்று உமது மகனுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.